அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், PS Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு தமிழில் இயல் 2ல் இருக்க விரிவானம் பகுதியில் இருக்கக்கூடிய பிரும்மம் அப்படிங்கிற கதையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு போன வருஷம் வரைக்கும் கிடையாது, இந்த வருஷம் புக்கு தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிறுகதை. இது வந்து நீங்கள் நான் சொல்கிற கதையை வந்து சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கேட்டிங்கன்னா உங்கள் எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். இந்த பிரும்மம் அப்படிங்கிற சிறுகதையை எழுதினவர், அதாவது ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். இவருடைய இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம். இவர் புதுச்சேரியை சார்ந்தவர். இவர் எழுதின பிரபஞ்சனின் சிறுகதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இருந்து ஒரு சிறுகதை தான் பிரம்மங்கிற சிறுகதை. அதை தான் உங்களுக்கு எடுத்து இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவருக்கு பார்த்தீங்கன்னா 1995 சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிச்சு. அந்த விருது எதுக்கு கொடுத்தாங்கன்னா, வானம் வசப்படும் அப்படிங்கிற வரலாற்று புதினம் ஒன்று எழுதினார். அதுக்கோசரம் இந்த விருதை அவருக்கு கொடுத்தாங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை பேர் பிரும்மம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 5 கதாபாத்திரங்கள் இருக்கிறாங்க. பாருங்கள், இவங்க தான் இந்த 5 கதாபாத்திரங்கள். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பாட்டி, அவங்க பையன், ஒரு பொண்ணு. இந்த பொண்ணோட பேர் வந்து சவுந்தரா. இந்த பேர் மட்டும் உங்களுக்கு எழுதுகிற மாதிரி ஒரு எக்ஸாமில். இந்த பொண்ணோட பேர் வந்து சவுந்தரா. இவங்க 5 பேர் வந்து புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறாங்க. இந்த குடி போகிற வீடு இந்த வீடு பாருங்கள். இப்படி இந்த மாதிரி வீட்டுக்கு ஒன்று குடி போகிறாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி காலியாக கொஞ்சம் நிலம் இருக்குது. முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி காலியான நிலம் இருக்குது. அந்த நிலத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போ ஆள் ஆளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் முதல்ல பேசுகிற ஒரு பாட்டி. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு பசு வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, பசு வந்து லட்சுமி மாதிரி, பசு வீட்டுக்கு வந்தால் லட்சுமி வந்தது மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பசு என்ன பண்ணும், நமக்கு பால் தரும், அதில் தயிர் போடலாம், அதுலேருந்து மோர் வரும், மோர்லேருந்து வெண்ணெய் எடுக்கலாம், வெண்ணெய் அடித்து நெய் காய்ச்சலாம். அது மாதிரி நிறையா பயன்கள் இருக்குது. அதை என்ன பண்ணலாம்னா பசுமாட்டை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொண்ணோட அம்மா அவங்க என்ன சொன்னால், பாட்டி சொன்னதை ஒத்துக்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம காய்கறி செடி போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, கொத்தமல்லி இந்த மாதிரி செடி போட்டால் நமக்கு காய்கறி நல்லா பயனுள்ளதாக இருக்கும், செடி போடலான்னு சொல்கிறாங்க. அப்போ மூணாவதாக அவங்க பொண்ணு சவுந்தரா சொன்ன இல்லைங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காய்கறி செடியெல்லாம் தேவையில்ல, நாம் இங்கே பூச்செடி வைக்கலாம், அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தோழி வீட்டில் பார்த்தீங்கன்னா மல்லிகை, கனகாமரம், ரோஜா செடியெலாம் இருக்குது, அந்த மாதிரி நாமளும் பூச்செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் மாறி மாறி டிஸ்கஷன் பண்ணுறாங்க.
கடைசியாக என்ன பண்ணாங்க, எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. அப்புறம் 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்கிறாரு, நம்ம காலியாக இருக்கிற இடத்துல ஒரு முருங்கை மரம் நடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா, முருங்கை மரம் தான் மரங்களிலேயே ரொம்ப சிறந்தது. இதோட வேர் வீட்டுக்கு மதிலையோ அஸ்திவாரத்தையோ தகர்க்காது. மற்ற மரம் வேர்லாம் என்ன பண்ணும், அஸ்திவாரத்தை தகர்த்து வந்துடும். ஆனால் முருங்கை மரம் என்ன பண்ணும், அஸ்திவாரத்தை தகர்க்காது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இடமும் இதுக்கு தேவைப்படாது. அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து கபத்தை கரைக்கும், இதில் கால்சியம் சத்து அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டு முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சுன்னா வீட்டுக்கே என்ன இருக்கும், அது ஒரு அழகை தரும், அதே சமயம் நிழல் தரும். அதே மாதிரி வீதியை ஒட்டி அறைக்கு எப்பயுமே குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. இதை எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு. அடுத்த நாள் காலையில் அப்பாவோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து என்ன பண்ணுறான் பையன், ஒரு முருங்கை கிளையை கொண்டு வரான். அந்த முருங்கை கொம்பு எப்படி இருக்குன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒடிச்ச மாதிரி இருக்குது. அதுலேருந்து நீர் சுரந்துக்கிட்டே இருக்குது. பசிய மர வாசனை, அதாவது வாசம் வந்து அதில் பச்சையான வாசனை அடிச்சிட்டு இருக்கு. மெல்லிய மேல்தோல் சிதைந்து உள்ளே பச்சையாக இருக்குது. இது என்ன பண்ண, நிலத்தோட நடுப்பாங்கான இடத்துல கொண்டு போய் அந்த மரத்தை அப்பா நட்டு வைக்கிறார். அந்த மரக்கொம்பை நட்டு வைக்கிறார். இதை நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம அந்த மரத்தையே எல்லாருமே மறந்துடுறாங்க. யாருமே அதை பற்றி நினைப்பே வரல. திடீர்னு ஒரு நாள் வந்து சவுந்தரா கூப்பிட்றா, அண்ணா இங்கே வந்து பாரு, முருங்கை மரம் முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறான். உடனே எழுந்து போய் பார்த்தோமா, முருங்கை மரத்தில் சின்னதாக என்ன பண்ணுதுக்கு இலையெல்லாம் பூத்து கொஞ்சம் துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க எல்லோரும், ஒரு உயிரோட உருவம் அதில் அவங்களுக்கு தெரியுது. அன்னையிலேருந்து என்ன பண்ணால், எந்திரிச்சுன்னா ஃபஸ்ட்டு வேலையை அவங்க போய் முருங்கை மரத்தான் பார்ப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அது எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி துளுர்த்து வளருதுன்னு சொல்லி அவங்க பார்ப்பாங்க. அது அவங்க வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. டெய்லி முருங்கை மரத்தை பார்க்காம அவங்க எந்த வேலையுமே செய்கிறதில்ல. அந்த மரம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த மரம் இவங்க வாழ்க்கையோட ஒன்றா ஒன்றிடுச்சு. அதாவது மரத்துக்கீழே வந்து நாற்காலி போட்டு உட்காந்து படிக்கிறது, விளையாடுறது, அதில் ஊஞ்சல் ஆடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே மரத்துலேயே செஞ்சுட்டு இருந்தாங்க. இதனால் என்னாச்சுன்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் இவங்ககிட்ட நல்லா பேச ஆரம்பித்தாங்க, பழக ஆரம்பித்தாங்க. வந்து பேசிட்டு போகக்குள்ள இவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு அந்த மரத்துலேருந்து கீரை ஒடிச்சு தருவாங்க. அதே மாதிரி முருங்கைக்காய் ஒடிச்சு தருவாங்க. அவங்களும் பேசிட்டு வாங்கிட்டு போவாங்க, சந்தோஷமாக நடந்துப்பாங்க. அதை வாங்கிட்டு போனவங்க என்ன சொன்னால், கீரை வந்து தேன் மாதிரி இருக்குது, காய் வந்து நல்லா வாசனையாக இருக்குன்னு சொல்லி புகழ்ச்சி சொல்லுவாங்க. இதனால் அவங்க அம்மாக்குனா ஒரே பெருமையாக இருக்கும் அவங்களுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் என்ன பண்ணால், டெய்லியுமே முருங்கைக்காய் வந்து சாப்பாட்டில் ஒரு அங்கமாக மாறிடுச்சு. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, நெய் காய்ச்சும் போது கீரையை போட்டு காய்ச்சறது, இந்த மாதிரி முருங்கைக்காய் இல்லாமல் சமையல் அவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப முருங்கைக்காய் வந்து அவங்க வீட்டில் ரொம்ப பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. முருங்கை மரத்தோட பயன் அதிகமாகிடுச்சு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பையனை வேலைக்கு போகிற வரக்குள்ள முருங்கை மரத்தை கூட பேச ஆரம்பித்தான். அதுக்கு மொழி தேவையில்லை, அவங்க சமிக்கையால் பேசிக்கிட்டு அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த பையன் ஆஃபீஸ் போயிட்டு வரக்குள்ள பலத்த மழை, மழை முடிஞ்சு வீட்டுக்கு வரான். அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி நிறையா கும்பல் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்க்கல, அந்த கும்பல் ஓரமாக அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க பாட்டி, அவங்க தங்கச்சிலாம் நின்றுருக்காங்க. அந்த பலத்த மழையில் வேகமாக காற்றடிக்கும் அந்த முருங்கை மரம் கீழே சாஞ்சி விழுந்து கிடக்குது. அந்த விழுந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் அவங்களுக்கு வேணுங்கிற காய், கீரை, விறகுக்குன்னு சொல்லி எல்லாம் ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கக்குள்ளேயே அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த மரம் முழுதும் ஒடிஞ்சு அங்கே அந்த மரம் இருந்ததுக்கு அடையாளமே இல்லை. அடுத்த நாள் காலையில் பார்த்தோமா அங்கே இடமே வெறுமையாக இருந்துச்சு. ஒரே ஒரு கம்பு மட்டும் நின்று, அதாவது மரத்தோட அடிப்பகுதி மட்டும் என்ன பண்ணுது, தண்டு அது மட்டும் நின்றுட்டு இருந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் ஒரு நாள் காலையில் கீழே இறங்கி வந்து பார்க்கக்குள்ள அங்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. என்னன்னா அந்த மரம் லேசாக துளிர்க்க ஆரம்பிச்சா மறுபடியும் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. துண்டாக நின்ற அந்த மரத்தில் ஒரு இடத்தில் சின்னதாய் கிளைத்திருந்தது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க.